வேலணை ஏஜி ஆபீஸ், ஊராட்டு ஏஜி ஆபீஸுக்கு நடுவில் எங்கட கிராமம் இருக்கிறபடியால.
ஆ, வேம்படி. இங்க இந்த ஸ்கூல் போய் வரலாம் கஷ்டம் இல்லையா? தூரமே.
நாங்க வேலை தானே, அது கிட்ட பஸ் போவோம்.
வேற ஒருத்தருடையும் நாங்க ஃபண்ட் கலெக்ட் பண்றதோ ஒன்றும் இல்லை. எங்கட ஃபேமிலி மட்டும்தான் இதை செய்யுது.
இங்கிலீஷுக்கு முதல் வச்ச மூன்று பேருக்கு நூறு வந்த.
குழந்தைகள்டா சிறு பிள்ளைகள்டா கட்டாயம் குழப்படி செய்வாங்க. அதுக்கு நாங்க எங்களுடைய நாங்களும் அவங்களோட இணைகிற விதம் இருக்குது.
நீங்க எல்லாம் என்ன ப்ரோக்ராம் செய்ய போறீங்க?
கும்மி கோலாட்டம் வரைபடம்.
நாங்க பத்து பேர்லாம் ஆரம்பிச்சாங்க, இப்ப நூறு பேருக்கு வந்து
இங்க தேவையான செலவுகளுக்கு அங்க நாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணோம். சும்மா வராது. அங்க ஹார்ட் ஒர்க் பண்ற அதை வச்சுதான் நாங்க இங்க செய்து கொண்டு வரோம்.
அதாவது ரெண்டாம் ஆண்டுல இருந்து பெரியாக்கள் மட்டும் தானாவே தான் வந்து சேர்ந்தவே.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக வேலணை பகுதியில் உள்ள புளியங்கூடல் என்ற இடத்துக்கு நம்ம போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரத்னம் பிளாசான்னு சொல்லி ஒரு கடை தொகுதி ஒன்று இருக்குது. அங்கே ரத்னம் ஃபவுண்டேஷன் நேமில் கனடாவை சேர்ந்த அண்ணா அவரால் ஏழை எளிய மாணவர்கள் எல்லாம் படிக்கக்கூடிய வகையில் வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்துருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே ஆங்கில வகுப்புகள் நடக்குது, சிங்கள வகுப்புகள் நடக்குது, கணினி கிளாஸ்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ் கூட நடக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே சலங்கை பூஜை நடக்கும் போது அதுதான் கைஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா எத்தனாம் ஆண்டு வெளிநாட்டுக்கு போனார், கனடாக்கு போனார், எப்போ வந்தவர், எப்படி இந்த ஐடியா வந்ததுன்னு சொல்லி நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க கைஸ் வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் தங்கச்சி, வணக்கம். எவ்வளோ நேரம் கிளாஸுக்கு வரீங்க?
ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம். என்ன மாதிரி படிப்பெல்லாம் போகுது? என்னென்ன பாடத்துக்கு வரீங்க?
டான்ஸ்.
டான்ஸுக்கு மட்டும்தான். நீங்க எல்லாம் என்ன ப்ரோக்ராம் செய்ய போறீங்க?
கும்மி கோலாட்டம் வரைபடம்.
எல்லாரும் எவ்வளவு காலமா பழகுறீங்க?
இல்ல, ரெண்டு வருஷம் மூணு வருஷம்.
ஓகே.
நாலாம் ஆண்டு.
இந்த டான்ஸ் எவ்வளவு காலம் பழகினீங்க? நேற்று தான் பழகினீங்க.
பழகினாங்க. நாங்க வேற வேற இடத்துல எப்படி ப்ரோக்ராம் கொண்டு போறோம் நாங்க அப்படி.
எல்லாரும் நல்லா ஆடுவீங்க?
எல்லாருமே ஆடுவேன்.
எல்லாரும் நல்லா ஆடுவீங்க. Okay okay. எந்த ஸ்கூல்ல எல்லாம் படிக்கிறீங்க?
இவன் நாலு பேர் சொன்ன படிச்சாங்க.
நீங்க இந்த ஸ்கூல் போய் வரலாம் கஷ்டம் இல்லையா? தூரமே.
நாங்க வேலை தானே, அது கிட்ட பஸ் போவோம்.
ஆ, பஸ்ல போயிட்டு வரீங்க. Okay okay.
எங்களுடைய பவுண்டேஷன்ல டான்ஸ் கிளாஸ் படிக்கிற மாணவர்களுடைய கலையின் ஆரம்ப நிகழ்வு. ஆரம்ப நிகழ்வுன்னு சொன்னா சலங்கை பூசை.
ஓகே.
அப்ப அவர்களுக்கு ஆயத்தப்படுத்துறது, சலங்கை கட்டி அவங்களுக்கு நடனத்துக்கான கலைக்கான ஆயத்த நிகழ்வு தான் இன்றைக்கு நடந்தது.
இல்ல என்னென்ன பாடம் படிக்கிறீங்க?
சிங்களம், சிங்களம், ஆங்கிலம்,
இல்ல யாரு கூட மார்க்ஸ் வர்றது?
எக்ஸாம் வைக்கல இன்னும்.
எக்ஸாம் வைக்கல.
சிங்களம். இங்கிலீஷுக்கு முதல் வச்ச மூன்று பேருக்கு நூறு வந்த.
மூன்று யார் யாருக்கு வந்தது?
எனக்கு எனக்கு ரெண்டு பேர் வந்தா வேலை. எனக்கு வச்சது இங்கிலீஷுக்கு. அப்படியே தொண்ணூத்தி ஒன்பது. ஓ, தொண்ணூத்தி ஒன்பது.
அப்படி இல்லடா, நூறுக்கு ஒன்பது வரும். அதுக்கு பங்கால ஒன்பது ஒன்று போட்டு இருப்பாங்க. அதனால தொண்ணூத்தி ஒன்பது.
உன்னை தானே படிக்கிறோம் படி.
நீங்கள் எவ்வளவு காலமா வரீங்க?
இல்ல, நான் முதல்ல சேர்ந்தேன். இப்போ வந்து கொஞ்ச நாள் நின்று கொஞ்ச நாள் நின்று டங்கு காய்ச்சல் நின்று திரும்ப சேர்ந்தேன்.
அது சரி, பொம்பளை பிள்ளை எல்லாம் இப்போ ப்ரோக்ராம் செய்யணும். நீங்க ஒருத்தர் செய்யலையோ ப்ரோக்ராம்?
இல்ல இல்ல, ஐயோ,
அவ செய்ய போறதாம்.
என்ன டைமுக்கு நீங்க கிளாஸ் தொடங்க, என்ன டைமுக்கு முடிகிறது?
அந்த கிழமை நாள்ல இங்கிலீஷ் நடக்கும் ரெண்டரைல இருந்து மூன்றரை மட்டும். இன்றைக்கு கிளாஸ் இருக்கும், அந்த சலங்கை பூசன் இல்ல இன்றைக்கு நாளைக்கு விடிய ஒன்பது மணில இருந்து பத்தரை மட்டும்.
ஓகே. ஓகே.
மற்ற கேரம் போர்டு மிஞ்ச விளையாட முடியும். கேரம் போர்டு மற்ற வெள்ளிக்கிழமை டான்ஸ் கிளாஸ்.
கிளாஸுக்கு வேற ஆசையா இருக்கு அப்ப எல்லாருக்கும்.
ஒரு மாசமும் பழகினவங்க ஒரு ப்ரோக்ராம் நாங்க அரங்கேற்றம் செய்யணும்னா கட்டாயம் சலங்கை பூசை செய்து குருட்ட ஆசீர்வாதம் வாங்கி சலங்கை பற்றி தான் பூசை வச்சு தான் இப்ப இந்த குருட்டை சேர்ந்து, அதாவது குரு சேரும் முறைன்னு சொல்றது, குருட்டை போய் சேர்ந்து போட்டு இப்ப எல்லாமே எந்த ஸ்டேஜ் நாங்க ஏறலாம் குருட்ட ஆசீர்வாதம் செய்தா போதும்.
ஓகே. ஆ ஓகே.
இப்படி சலங்கை பூசை செய்யாம இல்லாட்டினா அந்த பிள்ளைகளுக்கு அது அந்த சலங்கை பூசை என்னன்னு தெரியாம போயிடும். அதுக்காக தான் இப்படி ஒரு இது செய்தது. தையா தை தையா தை தையா தை தையா தை தையா தை தையா தை க தி த க தி த க தி த க தி த சமம் அரமண்டி இருமண்டி சமம் இருமண்டி அரமண்டி சமம் தை த தா தை தை த தை தை த தா தை தை த தை தை த தா தை தை த தை தை த தா தை தை த
ரத்னம் ஃபவுண்டேஷன் ஸ்தாபனம் செஞ்சிருக்கோம். உங்களுக்கு வணக்கம் அங்கிள்.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஃபவுண்டேஷனை எவ்வளவு காலம் நடத்தி கொண்டு வரீங்க?
நாங்கள் இது மூன்று வருஷமா நடத்தி கொண்டு வரோம். இப்ப ஆஹ் இது மூன்றாவது வருஷம் நடந்து கொண்டிருக்குது.
ஓகே.
கம்ப்யூட்டர் கிளாஸ்ல இருந்து நான் ஆரம்பிச்சோம்.
ஓகே.
ஆரம்பிச்சு படிப்படியாக ஆங்கில வகுப்புகள், சிங்கள வகுப்புகள், இப்ப நடனம் ஆஹ் இது வந்திருக்கு. என்ன பிள்ளைகள் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வருகணுமோ அதுதான் எங்களுக்கு இது.
ஓகே
இந்த டான்ஸ் கிளாஸே ஒரு பிள்ளை ஒரு நாள் சந்தியில நிக்க ஒரு பிள்ளை வந்து கேட்டா, அங்கே இப்படி எனக்கு டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு பழக்கிறதுக்கு ஒழுங்கு பண்ணிங்களோம். நான் சொன்னோம், கட்டாயம் நீ பிள்ளைகளை சேர்த்து கொண்டு வாங்க, நாங்க உடனே அதுக்குரிய ஒழுங்கெல்லாம் செய்து தரோம்ண்டு.
ஓகே
இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு முப்பது பிள்ளைகள் பழகி கொண்டிருக்கணும். அத்தோட மற்ற பட்சுக்குரிய ஆக்களும் ஆரம்பத்துக்கு இப்ப அப்ளிகேஷன் கொடுத்து வச்சிருக்கணும். அதை வரைக்கும் அடுத்த பேட்ச் துவங்கி அவையும் கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஃபவுண்டேஷன் வந்து இப்ப தனியா எங்க ரட்னம், இந்த காசிநாதன் நவரத்னம் என்ற ஃபேமிலிக்கெல்லாம் நாங்க துவங்கினாங்க.
ஓகே.
இது வந்து வேற ஒருத்தருடையும் நாங்க ஃபண்ட் கலெக்ட் பண்றதோ ஒன்றும் இல்லை, எங்கிற ஃபேமிலி மட்டும்தான் இதை செய்யுது.
ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துறேன்டா சரியான ஒரு அமௌண்ட் ஒன்று வேணும். ஒரு சாதாரணமா நடத்துறேன்னா அது கஷ்டம் இல்லை. அத்தனை பிள்ளைகளை படிப்பிக்கணும்னா சும்மா இல்லை. எப்படி உங்களை இதை செய்து கொண்டு வரீங்க?
கனடாக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செய்து எங்கட குடும்பங்கள் பிள்ளைகள் எல்லாம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் நல்லா இருக்கும். அந்த கஷ்டங்கள் முடிச்சு எல்லாம் பிள்ளைகளும் வளர்ந்து அவைகளும் கொஞ்சம் படிச்சு முடிக்கிற கட்டம் வரைக்கும் ஓகே எங்கட கொஞ்சம் மிச்சம் இருக்கிற மாதிரி கிடந்தது.
ஆ.
அப்ப வந்து அதுல எங்கட ஊருக்கும் எங்கட அப்பாவுக்கும் பேருக்கும் அவன் செய்தா அது நல்லா இருக்கும் என்ற அடிப்படையில தான் இந்த அப்பாண்ட பேர்ல இதை துவங்குனாங்க.
ஓகே.
துவங்கி அதை செய்து கொண்டு வாரம். ஆஹ் இங்க தேவையான செலவுகளுக்கு அங்க நாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணோம்.
ஓ ஓ அதான்.
சும்மா வராது, அங்க ஹார்ட் ஒர்க் பண்ற அதை வச்சுதான் நாங்க இங்க செய்து கொண்டு வாரோம். ஆஹ் என்ன ஒரு தகப்பனுக்கு புள்ள ஒளிம்பி நடந்து திரியக்க அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்குமோ அதே மாதிரி தான் இங்க வந்து இந்த பிள்ளைகள் கற்று அதுல ஒரு பயனடைக்கு. இன்றைக்கு ஒரு பிள்ளை வந்து எனக்கு நேரவே சொன்னா எங்க நிறுவனத்துல வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் கற்பிச்சு இப்ப ஒரு வேலை எடுத்துட்டா எனக்கு அன்றைக்கு அது எனக்கு பெருமையா இருந்து சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே.
அப்படி இப்போ யாரும் கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்குரிய யாரையும் கஷ்டமா இருக்கிற பிள்ளைகளை நாங்க முன்னுக்கு கொண்டு வர்றதுதான் முதல் நோக்கம்.
நீங்க எந்த மூலையில இருந்தாலும் நீங்க வந்து படிக்கணும்னு சொன்னா யாரும் வந்து படிக்கலாம்.
கட்டாயம் இலங்கையில எங்கே இருந்தாலும் வந்து படிக்கலாம். ஆனா அவ்வளவு தூரத்துக்கு வரணுமோ தெரியல.
அதான்.
கூடுதலாக வேலணை ஏஜி ஆபீஸ், ஊராற்று ஏஜி ஆபீஸுக்கு நடுவில் எங்கிற கிராமம் இருக்கிறபடியால அந்த ரெண்டு ஏஜி ஆபீஸ் இருக்க அடக்கிறதுக்குள்ள எல்லா பிள்ளைகளும் வருகணும். இப்ப
ஓகே.
இங்க என்னன்னா வந்து அவைக்கு வேற வசதி இருந்தேன்னா வந்தா இங்க கட்டி கொடுப்போம் நாங்க.
ஓகே. எத்தனாம் ஆண்டு அளவுல இலங்கையை விட்டு நீங்க போனீங்க?
நான் தொண்ணூறாம் ஆண்டு இலங்கையை விட்டு போனேன்.
ஆஹ் பின்னர் எத்தனை வருஷத்துக்கு பிறகு ஸ்ரீலங்காக்கு வந்த நீங்க?
ரெண்டாயிரம் ஆண்டு வந்தேன். தொண்ணூறுல போய் பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரம் ஆண்டு வந்தேன் நான் இலங்கைக்கு.
ஆ ஓகே.
முதல் வந்து மறிவண்ண வந்தேன், ரெண்டாயிரம் ஆண்டு வந்தேன். சரியான கஷ்டங்கள்லாம் அந்த பிகினிங். ஆனா ஒன்று இப்ப நாங்க போய் கேம்ப்ல முதல் அமெரிக்கால இருக்கைக்கு அவங்க சொன்னாங்க, உதர நாடுகளோட கம்பேர் பண்ணிக்க இந்த ஸ்ரீலங்கால இருந்து வார அகதியா வந்து பதிகிறாக்கள் ஒரு பேசிக் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குமாண்டு.
ஆ ஓகே.
அப்போ அங்க உள்ளவங்களே சொல்லிக்க அந்த எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவோம், பேரை கேட்டா ஊரை கேட்டா அதுகளை சொல்லுவோம் இல்லையா, அந்த பெருசா தெரியாட்டியும் அதை சொல்லுவோம்.
ஓ ஓ
ஆனா அந்த அவங்கள அப்படி சொல்லிக்க எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்து இலங்கையில இருந்து போறவங்க கொஞ்சம் எடிக்கேட்டா இருக்கிறாங்கன்றது.
ஓகே. ஆ ஓகே.
இந்த வேறு நாடுகள்ல இருந்து வருவாங்க, அவங்களுக்கு பேரை என்னன்னு கேட்டாங்க அவங்களுக்கு சொல்ல தெரியாம இருந்தாங்க. அப்படியே இதா இருந்துச்சு.
ஆ
பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கனடா வந்து ஒரு சொர்க்க பூமி, அதுவும் ஒரு ஆஹ் எல்லாரையும் வளர்த்து விடுகிறது வடிவா எல்லாரையும்.
ஓ
ஆஹ் கஷ்டப்பட்டு உழைக்கிறோன்னு எல்லாம் முன்னுக்கு வராங்க அங்க.
ம்
ஆஹ் பம்பளை அடிச்சு கொண்டு திரிஞ்சா பம்பளை அடிச்சு கொண்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
சரிதான். இப்ப இந்த ஸ்தாபனத்தை நீங்கள் உருவாக்கிக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரி ஐடியா ஃபர்ஸ்ட் தோணினது? எத்தனை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் தோண்டி இருக்கு, இப்படி இப்படி நாங்க செய்யலாம்னு சொல்லி. இப்ப என்ன மாதிரி வந்து அந்த ஐடியா ஃபர்ஸ்ட்?
படிப்பு தான் நான் மெயினா டார்கெட் பண்ணேன். நாங்க அதை வடிவா முடிக்க இல்லாட்டியும் இந்த வேற எந்த கிராமத்துக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுத்து விடணும் இந்த அதுதான் முக்கியம். அந்த ரீதியில சில பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு தேவையான சாமான்கள் இதுகள் வேண்டி இல்லாத இப்ப கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு இங்கே இருந்து யாழ்ப்பாணம் போகணும் கிளாஸுகளுக்கு.
ஓ
சில கிளாஸுக்கு போய் அவைக்கு நாற்பதுனாயிரம், நான் ஒரு ஆளு கேட்டா நாற்பதனாயிரம் ரூபாய் கட்டி தான் பேசிக் இது படிக்கிறாங்க.
ஓ
அப்ப நான் இந்த பிள்ளைகளை இங்க ஊருக்கே வளர்த்து விட்டா அந்த ஒரு படிச்ச பிள்ளைகளா வந்து எல்லாம் படிச்சு கொண்டு போயிடலாம் இதண்டு போட்டு.
ஊர்லயே என்ன சொல்ற படிச்ச பிள்ளைகள் அடுத்தடுத்த ஜெனரேஷன்ல படிச்சு நல்ல அறிவோட
அப்ப என்னால செய்யக்கூடிய ஒரு உதவி இப்ப பணத்திட்டங்கள் அந்த திட்டங்கள் இந்த ஆட்களுக்கு இது செய்யல, இப்ப படிப்பை
இருக்கிறத வச்சு எவ்வளவுக்கு நல்லா செய்யலாமோ அப்படி.
செய்யலாம அதை செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஓகே, சரி அங்கிள், நன்றி அங்கிள், நன்றி.
ஓகே, நன்றி நன்றி அப்ப நன்றி அப்ப.
ஓகே. ஏன்னா எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு அஞ்சு.
அஞ்சு ஆறு. என் கிளாஸுக்கு வேற நல்லா இருக்கா? என்ன மாதிரி பாடங்களை நல்லா சொல்லி தரீங்க நம்ம?
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம். இப்ப சின்னாக்களை படிப்பிக்க என்ன மாதிரி அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இருக்குது?
இப்ப வரும்போது அவங்க தாங்களாவே வர்ற முயற்சிக்கிறாங்க. தங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. ஆனா ஆர்வம் இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு படிக்க. ஆனா இப்ப வர்றது மூலம் இன்னும் முதல் கொஞ்சம் தான் வந்தாங்க பேர். இப்ப வர வர பிள்ளைகளோட தொகையும் மாறிச்சு. நாங்க பத்து பேர்லாம் ஆரம்பிச்சாங்க, இப்ப நூறு பேருக்கு வந்துருக்காங்க.
Okay okay
அவங்களுக்கு அதை படிக்கணும், நானும் அறிஞ்சு கொள்ளணும், பள்ளிக்கூடத்துல டீச்சர் கேட்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் சொல்லணும்னு பேரண்ட்ஸை ஊக்குவிக்கிறதால சின்னாங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ஆனா dance வேற லெவல்.
ah okay okay <laughs>
டான்ஸுக்கு ஓடி ஓடி வருது. டீச்சர் படிப்பீங்க, டீச்சர் ஸ்கூலுக்கு வாங்க, டீச்சர் அங்க வாங்க, டீச்சர் இங்க வாங்க, டீச்சர் வந்து டீச்சர் program வளர்க்குங்க டீச்சர் அப்படி இப்படின்னு சொல்லி சரியான இன்ட்ரெஸ்ட் டான்ஸ்ல இருக்குது.
okay okay okay.
அந்த பிள்ளைகளை நான் கரை சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சிங்களத்துக்கு வந்து தானாவே பிள்ளைகள் முன் வந்து படிக்க வருகிறான். சின்னாக்கள், அதாவது ரெண்டாம் ஆண்டுல இருந்து பெரியாக்கள் மட்டும் தானாவே தான் வந்து சேர்ந்தவை. முதல் வந்து இருபது பிள்ளைகளோட தான் தொடங்கினது. இப்ப ரெண்டு பட்சா அறுபதுக்கு மேல பிள்ளைகள் வந்து படிக்கல.
இந்த பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான உதவிகள் உங்களோட ஃபவுண்டேஷன் செய்து கொண்டிருக்கீங்க?
மெயின் ஃபோக்கஸ் எங்கட எஜுகேஷன் தான்.
ஓ, அந்த கம்ப்யூட்டர் வசதிகள் அதுகளை பற்றி எல்லாம் கேட்கிறேன்.
எஜுகேஷன் செய்வோம். ஓ கம்ப்யூட்டர் கிளாஸஸ் இங்க நடக்கும்.
ம்.
இலவசமா தான் எல்லாமே எங்களோட ஃபவுண்டேஷன்ல நடக்குது. இப்ப மூணு வருஷமா நாங்க நடத்திட்டு வரோம், இதை விடாம நடத்திட்டே வரோம்.
ஆ ஓகே.
மற்றது பிள்ளைகளுக்கான செமினார் நடக்கும். கணித பாடத்துக்கான செமினார் நாங்க ஒவ்வொரு வருஷமும் செய்யறோம்.
ஆ
நாங்க ஓயல் மாணவர் ஓயல் மாணவர்கள் ஓயல் பரீட்சை எழுதுற மாணவர்களுக்கான ஆஹ் கருத்தரங்கு செய்யறோம் நாங்க.
என்ன ஏஜ் கேட்டகரிக்கு? ஓகே ஓகே
அடுத்தது தரம் அஞ்சு புலமை பரிசுல தோற்று இருக்கிற மாணவர்களுக்கு நாங்க போட்டி பரீட்சை எங்களுக்கு ஃபவுண்டேஷனால வைப்போம்.
ஓகே
ஃபவுண்டேஷனை வச்சு அதுல வின் பண்ற பிள்ளைகளுக்கு அவார்ட்ஸ் நாங்க கொடுக்குறோம்.
ஓகே. இப்ப உங்களோட ஃபவுண்டேஷன்ல எத்தனை கணினிகள் இருக்குது? என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இப்ப இருக்குது?
ஆஹ் இப்ப எங்களுடைய ஃபவுண்டேஷன்ல கம்ப்யூட்டர் செக்ஷன் இருக்குது. கம்ப்யூட்டர் எல்லாருமே பழகி கொள்ளலாம், அது எல்லாமே இலவசம்.
ஓகே.
எந்த நாளுமே பிள்ளைகள் வந்து கணினியை யூஸ் பண்ணி கொள்ளலாம். நாங்க இலவசமா எல்லாமே இதுன்றதால. மற்ற நடனக்கலைக்கான ஆரம்பம் செஞ்சிருக்கோம். மற்ற நாங்க படிப்பு மட்டும் இல்லாம கேரம் போர்ட் செக்ஷனுக்கு நாங்க விடுறோம்.
ஆ ஓகே ஓகே
செஸ்ஸை வளர்க்கறதுக்காக செஸ் போர்டு எல்லாம் பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
செஸ்ஸும் கேரம் போர்டு நாங்க நிப்பாட விதான செயற்பாடுல இன்ட்ரெஸ்டுக்காக செய்திருக்கோம்.
இப்ப நீங்க எல்லாம் ஒரு துறையில இருந்து வந்திருப்பீங்க. இப்ப நீங்க படிப்பிக்கிற பாடத்தை அவை வெளியால போய் படிக்கணும்னா எவ்வளவு முடியுது?
ஒரு இப்ப நார்மலா இங்கிலீஷ் போய் படிக்கணும்டா நாங்க படிக்கிற காலத்திலேயே தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ஓ,
சோ இப்ப சிக்ஸ்டி அந்த கோர்ஸ் செய்யறேன்டா சிக்ஸ்டி தௌசண்ட் வேணும்னு சொல்றாங்க.
அது எத்தனை மாசம் கோர்ஸா இருக்கும்?
ஆஹ் அவங்க அவங்களுடைய நாலேஜை பொறுத்து ஐஎல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஐஎல்டிஎஸ் இன்டர்நேஷனல் இங்கிலீஷ் லாங்குவேஜ் சிஸ்டம்.
ஆ
அது படிக்கிறதுக்கு நான் படிக்கிற காலத்துல தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் யூஸ் பண்ணுது. இப்ப சிக்ஸ்டி தௌசண்டோட படிக்கிறாங்க.
ஆ Okay okay. நீங்கள் டான்ஸ் படிப்பிக்கிற நீங்கள் இப்ப உங்களோட கோர்ஸை வெளியால் போய் படிக்கிறேன்னு எவ்வளவு முடியும்?
ஓகே.
இப்ப நீங்கள் அதை சொல்லுங்க.
ம். கோர்ஸ படிக்கிறேன்டா சரியான காசுதான். ரெண்டாலும் நான் ஸ்கூல்ல படிச்சு பேருந்து எங்கட குருட்ட படிச்சு நான் பர்சனல் கிளாஸோ அது ஒரு கிளாஸும் போயில்ல. அப்படியே விபுலானந்த அழகிய கற்கை பழகத்துக்கு போய் இப்ப வேலைக்காக வெயிட் பண்றேன். நேற்று நின்று போராடி நான் அந்த வேலையில.
நீங்கள் படிப்பிக்கிற கோர்ஸை வெளியால படிக்கணும்னா எவ்வளவு முடியும்?
ஆஹ் நான் படிக்கிற இது வந்து சிங்களம். அது வந்து வெளியால படிக்கிறேன்டா எப்படியும் டென் தௌசண்ட்க்கு மேலதான் முடியும்.
ஓகே.
ஆஹ் நான் வந்து இலவச இது மூலம்தான் படிச்சேன் நான்.
ஆ
அப்ப இந்த இது வந்து சிங்களம் வந்து வ- ஆரம்பத்துல வந்து பிள்ளைகள் வந்து வ- கொஞ்சம் பேர் தான் வருவினம். இப்ப இன்னும் சில மாணவர்கள் சேர இருக்கிறார்.
குழந்தைகள்டா சிறு பிள்ளைகள்டா கட்டாயம் குழப்படி செய்வாங்க.
ஆ
அதுக்கு நாங்க எங்களுடைய நாங்களும் அவங்களோட இணைகிற விதம் இருக்குது.
ஓகே.
அன்பால இணைஞ்சு அதுதான் செய்யலாம்னு சொல்லுவாங்க. அவங்கள அன்பா நடத்தணும். அவங்களுடைய தேவையை நாங்க முதலாவது கேட்கணும். என்ன பிரச்சனை அதுல நாங்க கேட்கிற போது ஓட்டோவா அவங்க எங்களோட க்ளோஸ் ஆகி ஆஹ் நல்ல ஒரு பிள்ளைகளா வருவாங்க.